நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து கல்லட்டி வனப்பகுதியில் மலைப்பாதையின் வழியாக மாயார் செல்லும் அரசு பேருந்து பாதி வழியில் இரவு நேரத்தில் சுமார் 2 மணி நேரம் பஞ்சராகி நின்ற சம்பவம் அரங்கேறியுள்ளது. உதகையிலிருந்து கல்லட்டி வழியாக முதுமலை வனப்பகுதியில் மசனக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட மாயர், வாழைத்தோட்டம், மசினக்குடி மற்றும் அப்பகுதியிலுள்ள கிராம பகுதிகளுக்கு அன்றாடம் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று மாலை உதகையிலிருந்து அரசு பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு வனப்பகுதியிலுள்ள மலைப்பாதையான கல்லட்டி வழியாக மாயார் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த போது நேற்று இரவு நேரம் மலைப்பாதை கல்லட்டியில் டயர் பஞ்சராகி மாற்று டயர் கூட இல்லாமல் நின்றது. இதனால் பயணிகள் மாற்று பேருந்துகளும் இல்லாமல் வனப்பகுதியில் நடுவழியில் 2 மணி நேரத்திற்கு மேலாக வனவிலங்குகள் அச்சுறுத்தல் இருக்கும் இடத்தில் தவித்து நின்றனர். பின்னர் 2 மணி நேரம் கழித்த பின்பு பஞ்சரான டயரை மாற்றி 2 மணி நேரம் பின்பு அரசு பேருந்து அங்கிருந்து இயங்கி சென்றுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் கூறுகையில், கல்லட்டி என்பது மிகவும் குறுகிய மலைப்பாதையாக உள்ளது. ஆகவே இந்த மலைப்பாதையில் இதுபோன்று பழுதாகி நிற்கும் அரசு பேருந்துகளை இயக்காமல் நல்ல முறையிலுள்ள அரசு பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்றும், ஏற்கனவே எங்களது பகுதிகளில் வன விலங்குகளின் தொந்தரவு அதிகமாக உள்ளது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் வீட்டிற்கு செல்லாவிட்டால் வன விலங்குகளால் விபரீதம் ஏற்படும் அபாயமும் உள்ளதால் அரசு பேருந்துகள் முறையாக பழுதடையாத பேருந்துகளை இப்பகுதியில் இயக்க வேண்டாம் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.